வணக்கம் நண்பர்களே. NAYARA ENERGY அப்படின்னு ஒரு கம்பெனி மிகப்பெரிய சங்கடத்துக்கு உள்ளாக்கப்பட்டு இந்தியாவின் இன்றைக்கு உலகளாவில் இருக்கக்கூடிய ஒரு மதிப்பு, மரியாதை, உறுதித்தன்மை அதை வச்சு அந்த சங்கடத்திலேருந்து வெகு சுலபமாக வெளியில வந்திருக்காங்க. அதை பற்றின சில டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணலாம். NAYARA ENERGY அப்படிங்கிறது ஒன்றும் கிடையாது. முன்னாடி எஸ்ஆர் ஆயில் கம்பெனின்னு ஒன்று இருந்தது. S stands for Shashi Ruia, R stands for Ravi Ruia. இந்த சசியும் ரவி ரூயாவும் சேர்ந்து தான் இந்த கம்பெனி எஸ்ஆர்னு ஒரு பெரிய காங்கிரமேட். ஷிப்பிங் கிப்பிங் எல்லாத்துலேயுமே இருந்தாங்க, ஸ்டீலு எல்லாத்துலேயுமே இருந்தாங்க. ஆனால் நாளடைவில் பயங்கரமாக நஷ்டமெல்லாம் ஆச்சு. ஆல்மோஸ்ட் பேங்க்கில் ஏகப்பட்ட கடன். அதை எல்லாத்தையும் எப்படி நிவர்த்தி செய்யறதுன்றதுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில், அதாவது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. மத்திய அரசு வந்து இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட பல்லாயிரக்கணக்கான கோடி பேங்க்குக்கு லோன் வாங்கி நஷ்டத்தில் இருந்தது. அதனால் ஒரு ஸ்கீம் எப்படி கொண்டு வந்தாங்கன்னா, இந்த எஸ்ஆரை வந்து ஆயில் கம்பெனியை நயாரா எனர்ஜின்னு ஒரு கம்பெனி எடுத்துக்கிட்டாங்க. இந்த NAYARA ENERGY யாரோட கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஒன்று சதவிகிதம் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் எப்படின்னா, அது வந்து ரோஸ் நெஃப்ட் அப்படிங்கிறது. அந்த ராஸ் நெஃப்ட் அப்படிங்கிறது வந்து ரஷ்யா கம்பெனி. அவங்க வந்து ஆயில் கம்பெனி நடத்துகிறாங்க. அவங்களுடைய பங்கு நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஒரு சதவிகிதமும், அதுக்கப்புறம் வந்து யுனைடெட் கேபிட்டல் பார்ட்னர்ஸ் அப்படிங்கிறவங்க. இந்த யுனைடெட் கேபிட்டல் பார்ட்னர்ஸ் வந்து ஆயில் ஸ்டோரேஜ் டேங்க்கு அதெல்லாம் பண்றவங்க, அந்த பிஸ்னஸ்ல இருக்கிறவங்க. இந்த யுனைடெட் கேபிட்டல் பார்ட்னர்ஸை வந்து யார் ஓன் பண்ணியிருக்காங்கன்னா, கெசானி என்டர்பிரைசஸ்னு ஒரு கம்பெனி. அது இத்தாலியன் கம்பெனி. அது அந்த கம்பெனி இந்த யுனைடெட் கேபிட்டல் பார்ட்னர்ஸ் கம்பெனியை பங்கு வச்சிருக்காங்க. அவங்க ஒரு நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஒரு இரண்டு சதவீதம், மிச்சது கொஞ்சம் அவங்க அங்கே இருக்கு. ஸோ இதன் மூலமாக உருவாக்கப்பட்டதான் இந்த NAYARA ENERGY. இது இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்ட கம்பெனி. இது ரஷ்யாவுடைய இன் முதலீடு தான். ரஷ்யா மற்றும் இத்தாலியனுடைய முதலீடு இருக்க தவிர, அந்த கம்பெனியோட முதலீடு இருக்க தவிர, இந்தியாவிலேயே உருவாக்கப்பட்ட கம்பெனி. இந்திய சட்ட திட்டங்களுக்கு மிக மிக உட்பட்ட கம்பெனி இது. இதில் வந்து வெளிநாட்டு கம்பெனி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்திய சட்டத்தை உட்பட்டது, சட்டத்திற்கு உட்பட்டது. சரி, இந்த கம்பெனி மேலே என்ன பண்ணிட்டாங்கன்னா, Microsoft அப்படின்னு சொல்லக்கூடிய மென்பொருள் நிறுவனம் பலவிதமான தடைகளை விதிச்சிட்டாங்க. ஆல் ஆஃப் சடன் பண்ணிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐரோப்பிய யூனியன் ரஷ்யா மேல பல தடைகளை விதிச்சது, சாங்ஷன்ஸ் சொல்லுவோம். ரஷ்யா ஆயிலை யாரும் வாங்கக்கூடாது. இதுக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் ஒன்றுன்னா, ரஷ்யா யுக்ரைன் வார் மூலமாக கிட்டத்தட்ட மூணு வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. அமெரிக்கா, இங்கிலாந்து, யூரோப்பியன் யூனியன் போன்ற மேற்கத்திய நாடுகள் எல்லாம் சேர்ந்து ரஷ்யா மேல பல விதமான தடைகளை போட்டிருக்காங்க. நீங்க நம்ப மாட்டீங்க, பதினாறாயிரத்தி ஐநூறு தடைகள் மாத்தி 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 போட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஒரு நாளைக்கு ஒரு பத்து தடை போடுவாங்க போல, இருபது தடை போடுவாங்க போல. மூணு வருஷம் நாலு வருஷம் ஆயிடுச்சு. நீங்க யோசிச்சு பாருங்க எவ்வளவு தடை. ஒரு நாளைக்கு பத்து மேனிக்கு போட்டாக்கா பதினாறாயிரத்தி ஐநூறு தடைகள் இருக்கு. இதை தவிர நூத்துக்கணக்கான கம்பெனிகள் மேலையும் தடை போட்டிருக்காங்க. ரஷ்யா இருக்கிற கம்பெனி, ரஷ்யாவோட கூட்டு முயற்சியில இருக்கிற கம்பெனி, அந்த ரஷ்யா கம்பெனிகள்லயோ இல்ல வெளிநாட்டுல கூட்டு முயற்சியில இருக்கிற கம்பெனிகள்ல வேலை செய்யறவங்க மேல தடை, அவங்களுக்கு சப்ளை பண்றவங்க மேல தடை, அவங்க கிட்ட இருந்து வாங்குறவங்க மேல தடை, இந்த மாதிரி பல விதத்திலையும் நூற்றுக்கணக்கான தடைகள் போடப்படும். இதுக்கு அடுத்த பிரச்சனை என்னன்னா, கிட்டத்தட்ட முன்னூறுல இருந்து நானூறு பில்லியன் டாலர் ரஷ்யாவினுடைய பணம், பன்னாட்டு வர்த்தகம் மூலமாக ரஷ்யா சம்பாதிச்ச பணம் எல்லாம் வெளிநாட்டு வங்கிகள்ல முடக்கப்பட்டன. இன்னி வரைக்கும் அது திருப்பி கொடுக்கல, அப்படியே கிடக்கு. அதை தவிர ஒரு நூறுல இருந்து நூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் பொறுமானம் உள்ள தங்கங்கள் வெளிநாட்டு பேங்க், ஃபார் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்கா பேங்க் ஆஃப் இங்கிலாந்து தான் யூரோப்பை பொறுத்த வரைக்கும் தங்கத்தெல்லாம் அங்கதான் வச்சுப்பாங்க. பேங்க் ஆஃப் இங்கிலாந்துல அங்க வந்து அந்த தங்கத்தை வச்சிருக்காங்க, அதை திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. ஆக மொத்தம் நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகள் எவ்வளவு ஒரு ஆபத்தான நாடுகள் அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். நாட்டோவினுடைய குழுவுல உக்ரைனை சேர்க்கறதுக்காக ரஷ்யா மேல உக்ரைனை ஏவி விட்டு போர் தொடுக்க வச்சாங்க. அதன் பின்புலத்துல நாட்டோ நாடுகள் எல்லாமே இருக்கு. அவங்க தான் இன்னைக்கும் ஆயுதங்கள் சப்ளை பண்றாங்க. நேரடியா அவங்க போர்ல ஈடுபடாவிட்டாலும் பண உதவி, ஆயுத உதவி எல்லாம் செய்யறாங்க. ஜெலன்கியும் மடத்தனமா இந்த யுக்ரைன் போரை கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம் நாலு வருஷமா நடத்திக்கிட்டு இருக்காரு. ரஷ்யா தன்னந்தனியா இதை சமாளிச்சுக்கிட்டு இருக்கு. ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்தை கம்ப்ளீட்டா கொலாப்ஸ் பண்ணி ஒழிச்சு கட்டிட்டு அவங்க கிட்ட பணமே இல்லாம செஞ்சுட்டா இந்த போர்ல இருந்து அவங்களுக்கு விடுபடுவாங்க, தோத்து போயிடுவாங்க. ஏன்னா போர் அப்படின்னா நான் பல முறை சொன்னதுதான், பணம் வந்து டேப்ல வர மாதிரி இல்லை, நீர்வீழ்ச்சி மாதிரி கொட்டணும். அப்பதான் வந்து போர் எடுத்து செய்ய முடியும் நம்ம. இதுல பல முறை சொல்லியாச்சு, பல்லாயிரக்கணக்கான பேர் யுக்ரைன்லயும் இறந்துருக்காங்க, ரஷ்யாலையும் இறந்துருக்காங்க. எந்தெந்த மாதிரி எல்லாம் சாங்ஷன் போட்டிருக்காங்கன்றதை நம்ம ஒரு லிஸ்ட் பார்த்தோம். இதுல குறிப்பா இன்னொரு முக்கியமான ஒரு சாங்ஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல போடப்பட்ட சாங்ஷன். அப்ப வந்து என்ன மார்க்கெட்ல என்ன விலை இருந்ததோ, அதாவது குரூட் ஆயிலுடைய விலை, பிரெண்ட் ஆயில் சொல்லுவாங்க, அந்த இது இன்னைக்கு தேதிக்கு அறுபத்தி நாலு அறுபத்தஞ்சு டாலர் இருக்கு. போச்சு எண்பத்தஞ்சு டாலர் எண்பத்தி ஒன்பது டாலர் வரைக்கும் போச்சு சமீபத்துல ட்ரம்ப் பதவி ஏற்ற பிறகு. அப்புறம் இந்த ஈரான் இஸ்ரேல் வார்லாம் நடந்த போர்லாம் நடந்த போது கிடுகிடுன்னு மேலே ஏறிச்சு, சம்பாதிச்சாங்க நிறைய பைசா. அதை பற்றியெல்லாம் வீடியோல பார்த்துருக்கோம். இப்போ அது அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அமெரிக்காவும் மற்ற மேற்கத்திய நாடுகள், நாட்டோ நாடுகள் எல்லாமே ரஷ்யா மேல என்ன சாங்ஷன் போட்டாங்கன்னா, எண்ணெயை வாங்கக்கூடாதுன்னு சாங்ஷன் போடலை. அறுபது டாலர் தான் ஒரு பேரல், அதுக்கு மேல நீங்க வாங்க பணம் கொடுக்கக்கூடாது ரஷ்யாவுக்கு அப்படின்னு சொல்லி தான் சாங்ஷன் போட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் எதனால அப்படி போட்டாங்கன்னா, இல்லைன்னா யூரோப்பு படுத்துரும், அதுக்கு கிட்ட ஆயிலே கிடையாது.
ஏதோ ஒன்று ரெண்டு கண்ட்ரியில் இருக்குது, நார்வேல இருக்குது கொஞ்சம், அப்புறம் வந்து டச்சு அதில் இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு மூணு கண்ட்ரியில தான் இருக்குது. மற்றபடி பெரிய அளவில் வந்து இப்போ ஜெர்மனிலாம் பார்த்தீங்கன்னாக்கா கேஸ் சப்ளை ஃபுல்லும் ரஷ்யாலேருந்து போகிறது தான். இந்த மாதிரி ஒரு அறுபது டாலருக்கு மேலே வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க சாங்ஷன். அதில் வியாபாரம் ஏதோ ஓரளவுக்கு நடந்தது. அதுவும் ஒன்று வந்து விலை நிர்ணயப்பட்டது, இன்னொன்று வந்து என்னன்னா இவ்வளவு குவான்டிட்டி தான் வாங்கலாங்கிறதையும் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி சில நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், நிறைய கட்டுப்பாடுகள் இருந்தது, தடைகள் இருந்தது. இப்போ என்ன பண்ணிருக்காங்க, இதே யூரோப்பியன் யூனியன் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த அறுபது டாலரையுமே குறைச்சு ஒரு பேரல் நாற்பத்தி ஆறு புள்ளி ஏழு டாலருக்கு தான் நீங்க வாங்கணும், அதுக்கு மேல ஒரு சென்ட் கூட நீங்க கொடுக்க கூடாதுங்கிற மாதிரி போட்டாங்க. அதுலயுமே வந்து இந்த குவான்டிட்டி அப்படின்னு எவ்வளவு அளவு இருக்கு இல்லையா, அதையுமே குறைச்சிருக்காங்க. இதை மீறி ரஷ்யாவிலிருந்து நம்ம இந்தியா வாங்குது. இதுக்கு பல காரணங்கள் இருக்கு, நம்ம முன்னாடியே சொல்லியாச்சு. இந்தியா வந்து அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பல முறை சொல்லிட்டாரு, பல ஃபோரம்ல, யூரோப்ல போய் சொல்லியிருக்காரு, இங்கிலாந்துல சொல்லியிருக்காரு, அமெரிக்கால சொல்லியிருக்காரு, எல்லா இடத்துலயும் அவர் ஒரே யூஎன்லயும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு நாட்டினுடைய எனர்ஜி செக்யூரிட்டி, பாதுகாப்பு, எங்களுக்கு வந்து ஆயில் வேணும்பா, வளர்ந்து வரும் நாடு, பெட்ரோல் டீசல் போன்றவர்களான பாதுகாப்பு எங்களுக்கு வேணும், அதனால நாங்க எந்த நாட்டில இருந்தாலும் வாங்குவோம். இதை வந்து யாரும் கேள்வி கேட்க முடியாது. இதை நீங்க கேள்வி கேட்கறதுனாக்க இது வந்து ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன் மாதிரி தான், மக்களுடைய நலம் சார்ந்தது இது, அவங்களுடைய தேவை சார்ந்தது இது. அதனால இதை நாங்க சொல்ல முடியாது, நீ சொல்றதுக்காகலாம் நாங்க இது பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்த காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா வெனிசுவேலாலேயும் இந்த பிரச்சனை இருந்தது. அப்பதான் இந்த நயாரா எனர்ஜியை என்ன செஞ்சாங்க அப்படின்னா, வெனிசுவேலாவிலிருந்து, அதாவது ரஷ்யா வாங்க முடியாது, ரஷ்யாவுக்கும் வெனிசுவேலாவுக்கும் உறவு இருந்தது. ரஷ்யா பல இராணுவ தளவாடங்களை வெனிசுவேலாவுக்கு கொடுத்துருந்தாங்க. வெனிசுவேலா மேலேயும் இந்த மாதிரி சாங்ஷன் போட்டு நீ வந்து ஆயில விற்கக்கூடாதுன்னாங்க. அதனால அவங்க என்ன பண்ணாங்க, இந்த ஆயுதங்களை விற்று இல்லை கடன் கொடுத்ததுக்கு எதிராக எண்ணெயை வாங்கினாங்க. அதை எப்படி வாங்கினாங்க அப்படின்னா இந்த நயாரா எனர்ஜி மூலமா வாங்கி அதை இந்தியாவுக்கு கொண்டு வந்து ரிலையன்ஸ் ரிஃபைன்ஸ் ரிஃபைனரிஸ்ல, நயாராவுக்குமே ரிஃபைனரி இருக்கு, அது குஜராத்ல தான் இருக்கு. கிட்டத்தட்ட இருபது மில்லியன் டன் ஒரு, அதாவது இரண்டு கோடி டன் ஒரு வருஷத்துக்கு அவங்களால சுத்திகரிப்பு செய்ய முடியும் கச்சா எண்ணெயை வாங்கி. இது கிட்டத்தட்ட ஏழுல இருந்து எட்டு சதவிகிதம் இந்தியாவினுடைய தேவையை பொறுத்தது. இதை தவிர அந்த கச்சா எண்ணெயை சுத்திகரிப்பு செஞ்சு பெட்ரோல் டீசல்லாம் வாங்குறத தவிர பாலிப்ரொப்பிலின் அப்படிங்கிறத ஒரு ஏழு சதவிகிதம் இந்தியாவினுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த கெமிக்கல், அதை பெட்ரோ கெமிக்கல்னு சொல்லுவாங்க, அந்த பாலிப்ரொப்பிலின் தான் பல விதமான பிளாஸ்டிக் இது இதுக்கெல்லாம் வரும். அது அது ரொம்ப டீட்டெயிலாக போவேணாம் நம்ம. அதையுமே அவங்க உற்பத்தி செய்யறாங்க. ஸோ ஆக மொத்தம் இது ஒரு சர்க்கிள் மாதிரி நீங்க பாத்தீங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, யூரோப்பியன் யூனியன் புதிதாக ரஷ்யா மேல தடை விதித்ததுனால இந்த நயாராவோடைய இது பங்கு ரஷ்யா கம்பெனியில இருக்கிறதுனால, ரோஸ்நெஃப்ட்ல இருக்கிறதுனால இன்டைரக்டா என்ன பண்ணிட்டாங்கன்னா, Microsoft கம்பெனி நயாராவினுடைய கம்ப்யூட்டர் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய தன்னுடைய Microsoft கம்பெனியினுடைய மென்பொருள், இந்த விண்டோஸ் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் ஓவர் நைட் அப்படியே முடக்கிட்டாங்க. இப்ப இங்க நம்ம கவனிக்க வேண்டியதுன்னா, Microsoft வந்து அமெரிக்கா கம்பெனி, சாங்ஷன் போட்டது யூரோப்பியன் யூனியன். யாரு பேர்ல போட்டாங்கன்னா ரஷ்யா மேல போட்டிருக்காங்க. NAYARA ENERGY இருக்கிற கம்பெனி இந்திய இந்தியாவில பதிவு செய்யப்பட்ட கம்பெனி, இந்திய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட கம்பெனி. ஒரு வெளிநாடு மற்றொரு நாட்டு மேல சாங்ஷன் போடுறாங்க. அந்த கம்பெனி நயாரா கம்பெனி வந்து அமெரிக்க கம்பெனி கிட்ட இருந்து மென்பொருள் வாங்கியிருக்காங்க. இந்திய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இவங்க இந்த மாதிரி செய்யவே முடியாது. இது வந்து கம்ப்ளீட்டா வந்து இன்னொரு நாட்டு இறையாண்மையை நீங்க மதிக்காம பல தகாத செயல்களை செய்வதாக அர்த்தம். அத்துமீறிய செயல் இது. அதனால என்ன பண்ணிட்டாங்க, என்னென்னலாம் பண்ணிட்டாங்க, முன்னறிவிப்பு கிடையாது, வார்னிங் கிடையாது, பேக்கப்க்கு நீங்க எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்லல. இது ஒரு பக்கம். Microsoft எதுவுமே நயாரா எனர்ஜிக்கு எந்த முன்னறிவிப்புமே செய்யல, எதுவுமே சொல்லல. இன்னொரு பக்கம் என்ன பண்ணிருக்காங்க, கம்ப்ளீட்டா டோட்டலா சிஸ்டத்தை முடக்கிட்டாங்க. அவங்களுடைய கீ வச்சு பாஸ்வேர்டை வச்சு அதை முடக்கியாச்சு. அதுல வந்து அந்த சிஸ்டத்துல யூஸ் பண்ணக்கூடிய சாஃப்ட்வேர் இருக்குங்க இல்லையா, மென்பொருள், அது எல்லாத்துக்குமே நயாரா ஃபுல்லா பணம் கொடுத்துருக்காங்க. எல்லாம் நூத்துக்கணக்கான கோடிக்கணக்கான பணம் கொடுத்துருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய டேட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே தகவல்கள் எல்லாமே நயாரா தான் சொந்தமா உருவாக்கிய டேட்டாக்கள். அதை தவிர அவங்க சில ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் வேற பண்ணியிருக்காங்க. வெளியில இருந்து சில ப்ரோக்ராம், இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னாக்க அக்கௌண்டிங் சாஃப்ட்வேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து டேலின்னு சொல்லக்கூடிய ஒரு சாஃப்ட்வேரை நீங்க யூஸ் பண்ணலாம். அந்த டேலிங்கிறது வந்து நீங்க விலை கொடுத்து வாங்கின சாஃப்ட்வேர், அதை வந்து நீங்க மைக்ரோசாஃப்டினுடைய சிஸ்டம்ல நீங்க யூஸ் பண்ண முடியும். அந்த டேலியை வந்து Microsoft முடக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். இவங்க அந்த மாதிரி சில ப்ராடக்டை வாங்கியிருக்கிற ப்ராடக்டை, சாஃப்ட்வேர் ப்ராடக்டை NAYARA ENERGY காசு கொடுத்து தன்னுடைய ப்ரொப்ரைட்டரிஷிப்பா வாங்கியிருக்கிறத அதையும் சேர்ந்து முடக்கம் செஞ்சு விட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் டேட்டா எல்லாம் பண்ண முடியல, வாடிக்கையாளர்களுக்கு சர்வீஸ் கொடுக்க முடியல, தன்னுடைய பிசினஸை நடத்த முடியல. இல்ல யோசிச்சு பாருங்க, ஆயில் ரிஃபைனிங் கம்பெனி அப்படின்னா எந்த மாதிரி முதல்ல வந்து லாஜிஸ்டிக்ஸ் கப்பல்ல இருந்து க்ரூட் ஆயில் வெளியில உள்ள வரும், அதுக்கப்புறம் அதை எடுத்து ரிஃபைனரிக்கு அனுப்பணும், அதை சுத்திகரிப்பு செஞ்சு திருப்பி கப்பல் மூலமா வெளிநாட்டுக்கு போகணும்னா அதை வந்து அனுப்பணும், அது கப்பல் போகும். அதை தவிர என்ன பண்ணணும்னா லோக்கலா கொடுக்கணும்னாக்க டெம் ஆயில் டேங்கர்னு சொல்லக்கூடிய லாரிகள் மூலமாக அனுப்பும், ட்ரக் மூலமா அனுப்பும். இது தவிர என்னன்னா கிட்டத்தட்ட இந்த NAYARA ENERGY all over இந்தியால நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பெட்ரோல் பங்க் வச்சிருக்காங்க. அதன் மூலமாக பெட்ரோல் டீசல் எல்லாம் விநியோகம் செய்யறாங்க, பப்ளிக்கு விநியோகம் செய்யறாங்க. இப்ப அது எல்லாமே முடங்கிடும். எதையுமே நீங்க கம்ப்யூட்டர்ல போயிட்டு அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இன்னைக்கு எந்த அளவுக்கு வந்துன்னா பட்டனை தட்டினாதான் வேலையே ஆகுங்கிற லெவலுக்கு வந்துருச்சு. இந்த எல்லாத்தையுமே இவங்க முடக்கி விட்டாங்க. இந்த Microsoft வந்து ஒரு கேள்வி முறை இல்லாம இந்த மாதிரி முடக்கி, இது வந்து என்ன அப்படின்னா பயங்கரமான ஒரு அத்துமீறல், அடுத்த நாட்டில இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை மதிக்காம செஞ்சிருக்கக்கூடிய ஒரு காரியம். இது எதனால செஞ்சாங்க, ஏன் செஞ்சாங்க அப்படின்னா வேற ஒண்ணும் காரணமே கிடையாது. ரஷ்யா அடி வாங்கணும், அடிக்கணும், அதுக்கு இந்தியா துணை போகுது. இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்தணும். ட்ரம்ப் நிறைய தரம் அவருடைய ட்ரூத் சோசியல்ல சொல்லிட்டாரு, இத மாதிரி இந்தியா வந்து ரஷ்யாவில இருந்து எண்ணெய் வாங்குறதை நிறுத்தணும், அப்பதான் யுக்ரைன் வார் நிற்கும். அந்த மாதிரி அவங்களுக்கு என்ன பண்றீங்கன்னா இந்தியா வந்து எண்ணெயை கச்சா எண்ணெயை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கி வாங்கி அவங்களுக்கு பண உதவி செய்யுது. பண பலம் அதிகமா இருக்கிறதுனால அவங்க போரை நிறுத்த மாட்டேங்கிறாங்கன்னு. போர் நிறுத்தணுங்கிறது வந்து ஒன்றும் எண்ணம் கிடையாது. அதை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பேச வச்சு இது பண்ணினாக்கா சால்வ் பண்ணிடலாம். ஆனா இவங்களுக்கு என்னன்னா ரஷ்யா தோக்கணுங்கிறதான் இவங்களுடைய கொள்கை. அதுதான் இவங்களுக்கு முனைப்பா இருக்காங்களே தவிர போரை நிறுத்தணுங்கிறது ஒன்றும் முக்கியமான விஷயமே கிடையாது. ரஷ்யா தோக்கணும், ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் அடி வாங்கணும், ரஷ்யா வந்து இந்தியாவோட நல்ல ஒட்டு உறவா இருக்காங்க, ஆயுதங்கள் கொடுக்குறாங்க, எண்ணெய் வாங்குறாங்க, இது எல்லாமே தப்பு. எல்லாம் என்ன செய்யணும், எண்ணெய் ஆயுதம் எல்லாம் அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கணும். நாங்க என்ன சொல்றோமோ எங்களுக்கு நீங்க அடிமை மாதிரி இருக்கணும், ஸ்லேவ் மாதிரி இருக்கணும். அந்த காலம் மறையேறி போச்சு அப்படிங்கிறத அவங்க இன்னும் புரிஞ்சுக்கவும் இல்லை, தெரிஞ்சுக்கவும் இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. இதனாலதான் ரஷ்யாவோட சேர்ந்து இருக்கிற கம்பெனியான நயாரா எனர்ஜியை ஒரு மாதிரி இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்குங்களா, இருக்கு. இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுதான் ஒரு மிக மிக ஆபத்தான ஒரு சங்கடத்துல போய் மாட்ட வைக்கப்பட்டது இந்திய கம்பெனியான nayara energy. யோசிச்சு பாருங்க, எதனால இந்த Microsoft அப்படிங்கிறத மென்பொருள், Microsoft இருக்கட்டும், கூகுளா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாம் அமெரிக்கா சார்ந்ததாகவே இருக்கு. இன்க்ளூடிங் இப்போ இந்த எக்ஸ் தளம், அது எலான் மஸ்க் வாங்கிட்டாரு வேற. சரி, எல்லாமே அப்படிதான் இருக்கு. இப்போ என்ன வந்து நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ரஷ்யாவை போட்டு பார்த்துருக்காங்க, பணத்தை முடக்கியிருக்காங்க, முந்நூறு நானூறு பில்லியன் கோல்டு முடக்கிருக்காங்க, நூறுலேருந்து நூற்றம்பது டாலர் ஒர்த்து ஆயில் விற்கக்கூடாதுங்கிறாங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு அடாவடித்தனம், அடுத்த நாட்டு மேல செய்யக்கூடிய எக்கனாமிக் வார், பொருளாதார போர் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த மாதிரி இருக்கும்போது இதுவும் அடுத்த நாட்டுக்கு, இன்னைக்கு ரஷ்யா, நாளைக்கு இது ஏன் இந்தியா மேலேயும் இது மாதிரி வரக்கூடாது, வர வராமல் தடுக்க முடியுமா, என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இப்ப மத்திய அரசு பல காலமாவே யோசிச்சு வந்துட்டு இருக்காங்க. இதனால தான் இந்த ஆத்ம நிர்பர் பாரத் கையில் எடுக்கப்பட்டுள்ளது எல்லா ஏரியாலையும். இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ஓகே, அது மட்டும், அதாவது ஐடி அப்படின்னு சொல்றது ஆறு ஐசிடி, இன்ஃபர்மேஷன் கம்ப்யூட்டர் டெக்னாலஜி இருக்குங்களா, இதுல வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம தன்னிறைவுக்கு வரணும், நமக்கான ஒரு மென்பொருளை உருவா உருவாக்கணும். இல்லை ஏற்கனவே இருக்கிற இது இருக்கு இல்லைங்களா, அதாவது லினக்ஸ் அப்படிங்கிறது, உபுண்டு, இது மாதிரிலாம் நிறைய இருக்கு. அதையெல்லாம் நம்ம எடுத்து அதன் மூலமாக நம்மளுடைய சிஸ்டங்களெல்லாம் மாற்றணும். இந்த Microsoft ஐ தூக்கி எறியணும். பில்கேட்ஸ் மேலே ஆயிரம் பிரச்சனை, குற்றச்சாட்டு, தகாத செயல்கள் என்னென்னமோ செய்கிறாரு. ஒரு வேக்சின் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, மாட்டுக்கு இது பண்ணுறாரு, நிறைய விஷயம் இருக்குது. பல லட்சக்கணக்கான ஏக்கரில் வந்து ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு உணவுப் பொருட்களை தயாரித்து அடுத்த நாட்டு தலைமையில கட்டுறாரு. இந்த மாதிரி ஒரு பல குற்றச்சாட்டுகள் இருக்கிற ஒரு கம்பெனியை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர்றது நல்லது அப்படிங்கிறத மத்திய அரசும் உணர்ந்திருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அது வரும். இந்தியாவில் வந்து பல கம்பெனிகள் இருக்குது. நம்ம தமிழர் கூட ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காரு, தென்காசி பக்கத்தில் இருக்க அந்த கம்பெனி உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் சொல்ல முடியாது, ஏன்னா அதை பிராண்ட் ப்ரமோட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதை நான் தவிர்க்கிறேன். அதை இந்தியர் தான் இருக்காரு. அவர் வந்து அங்கேருந்து அமெரிக்காலேருந்து வந்து தானாகவே சொந்தமாக ஆரம்பிச்சிருக்காரு. பல கம்பெனிகள் அது மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதை இனிமேல் நம்ம முன்னெடுக்கிறது நமக்கு, அதாவது என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னாக்கா, சாஃப்ட்வேர் வார் இருக்கு இல்லையா, அதை நம்ம தவிர்க்க முடியும். இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் வந்து ஆர் டெக்னாலஜி, கம்ப்யூட்டர் டெக்னாலஜி சார்ந்த இதில் வந்து நம்ம தன்னிறைவு அடையிறது ரொம்ப ஈஸி. சரி, இந்த nayara energy சங்கடப்பட்டுச்சு சார், இப்போ என்ன நிலைமை அப்படின்னா, nayara energy வந்து அசரவே இல்லை. அவங்களுக்கு இந்திய அரசாங்கமும் பக்க பலமாக தான் இருந்தாங்க. அதனால என்ன ஆச்சு அப்படின்னா, இன்னைக்கு இருக்கிற இந்தியா வேற, உறுதியான இந்தியா, போல்டா எதையுமே நல்ல தைரியமான இந்தியா பாரதம். அது மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த nayara energy Delhi ஹைகோர்ட்ல ஒரு கேஸை ஃபைல் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி தகாத செயல், இது அடாவடித்தனம், இந்திய நாட்டின் இறையாண்மை மீது தொடுக்கப்பட்ட ஒரு போர் போன்றது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கேஸை ஃபைல் பண்ண உடனே நீங்க நம்பவே மாட்டீங்க, கேஸ் ஃபைல் பண்ணி அடுத்த நாள், அதாவது இருபத்தி எட்டாம் தேதியோ இருபத்தி ஒன்பதாம் தேதியோ அந்த கேஸ் ஹியரிங்க்கு வர்றதா இருந்தது ஜூலை மாசம். அந்த கேஸ் ஹியரிங்க்கு வர்றதுக்கு ஒரு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே Microsoft ஐ மன்னிச்சுக்கங்க, நீங்க இந்தியாவில் இருக்கீங்கன்றதை நாங்க மறந்துட்டோம், எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஓபன் பண்ணி விட்டுட்டாங்க. திரும்பி வந்தாச்சு. இதுல என்ன நம்ம கவனிக்க வேண்டியதுன்னா, இந்திய அரசாங்கம் வந்து உறுதியா இருக்காங்க. இந்திய கோர்ட்டுகளும் அடுத்த நாட்டுல இருந்து ஏதாவது வந்துச்சுன்னா அதை கவனிக்க வேண்டிய விதத்துல கவனிச்சிருவாங்க. அதை தாண்டி இந்த Microsoft செஞ்ச செயல் வந்து சுத்தமா வந்து ஒரு அநியாயமான செயல். அதுல வந்து அவங்களுக்கு எந்த விதமான பிடிமானமும் அவங்களுக்கு ஆதரவாகவோ அந்த கேஸ் போகுங்கிற நிலைப்பாடு சுத்தமா இல்லை. பயந்துட்டாங்க ஆக்சுவலா. அதனால இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இதுல என்ன நமக்கு பாடம் கத்துக்கணும் அப்படின்னா, தற்சார்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் வந்து மோடி திருப்பி திருப்பி சொல்றாரு, வோக்கல் ஃபார் லோக்கல், ஆத்ம நிர்பர், சுயசார்பு, இதெல்லாத்தையும் கையில் எடுத்து இந்திய பொருட்களையே வாங்குங்கள், இந்தியாவில் மேனுஃபேக்சர் செய்யறதே வாங்குங்க, ஏற்றுமதியை அதிகமாக நம்பி இருக்காதீங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை அடிக்கடி அடிக்கடி சொல்றது. அதை விட மிக முக்கியமானது கிராமம் சார்ந்த பொருளாதார முன்னெடுப்பு. இதை நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுல பல தகவல்கள் இருக்கு, அதை சேகரித்து வச்சிருக்கேன். ஒரு தனி வீடியோவா கிராம பொருளாதாரம் எப்படி கொண்டு போக போறாங்க என்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன வீடியோவா நம்ம பார்க்கலாம் பின்னாடி. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.